அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு 1, முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். இந்த பாடத்தில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறுகிய வினாக்களுக்கான விடைகள், அதில் முதல்ல உள்ள 3 வினாக்களுக்கான விடைகளை மட்டும் இந்த அமர்வில் நாம் பார்ப்போம். முதல் வினா, முழுமை பெறா பதிவேடுகளின் இயல்புகள் யாவை? முழுமை பெறா பதிவேடுகளினுடைய இயல்புகள் யாவை? தன்மை. முழுமை பெறா பதிவேடுகள் முறை அறிவியல் தன்மையற்ற ஒழுங்கற்ற முறையாகும். கணக்கியல் கொள்கைகள் மற்றும் கணக்கியல் தரநிலைகள் முறையாக பின்பற்றப்படுவது இல்லை. தன்மை. முழுமை பெறா பதிவேடுகள் முறை அறிவியல் தன்மையற்ற ஒழுங்கற்ற முறையாகும். கணக்கியல் கொள்கைகள் மற்றும் கணக்கியல் தரநிலைகள் முறையாக பின்பற்றப்படுவது இல்லை. பராமரிக்கப்படும் கணக்கின் வகைகள். பொதுவாக ரொக்கம் மற்றும் ஆள்சார் கணக்குகள் மட்டும் முழுமையாக பராமரிக்கப்படுகின்றன. சொத்து கணக்குகள் மற்றும் பெயரளவு கணக்குகள் முறையாக பராமரிக்கப்படுவது இல்லை. பராமரிக்கப்படும் கணக்கின் வகைகள். பொதுவாக ரொக்கம் மற்றும் ஆள்சார் கணக்குகள் மட்டும் முழுமையாக பராமரிக்கப்படுகின்றன. சொத்து கணக்குகள் மற்றும் பெயரளவு கணக்குகள் முறையாக பராமரிக்கப்படுவது இல்லை. சீரற்ற தன்மை. பல்வேறு நிறுவனங்களுக்கு இடையில நடவடிக்கைகளை பதிவு செய்வதில் சீரற்ற தன்மை காணப்படுகிறது. வெவ்வேறு நிறுவனங்கள் தங்கள் தேவைகள் மற்றும் வசதிகளுக்கு ஏற்ப நடவடிக்கைகளை பதிவு செய்கின்றன. சீரற்ற தன்மை. பல்வேறு நிறுவனங்களுக்கு இடையில நடவடிக்கைகளை பதிவு செய்வதில் சீரற்ற தன்மை காணப்படுகிறது. வெவ்வேறு நிறுவனங்கள் தங்களோட நடவடிக்கைகளை தேவைகள் மற்றும் வசதிகளுக்கு ஏற்ப பதிவு செய்கின்றன. அடுத்த இயல்பு பொருந்தும் தன்மை. பொருந்தும் தன்மை. சிறு அளவிலான தனியாள் வணிகம் மற்றும் கூட்டாண்மை அமைப்புகளுக்கு இம்முறை பொருந்தும். சிறு அளவிலான தனியாள் வணிகம் மற்றும் கூட்டாண்மை அமைப்புகளுக்கு இம்முறை பொருந்தும். நிதிநிலை அறிக்கைகள் உண்மையான மற்றும் நேர்மையான நிதிநிலையை வெளிப்படுத்தாது. நிதிநிலை அறிக்கைகள் உண்மையான மற்றும் நேர்மையான நிதிநிலையை வெளிப்படுத்தாது. முழுமையற்ற துல்லியமற்ற கணக்கேடுகள் என்பதால் கணக்கிடப்படும் லாபம் அல்லது நட்டம் நம்பகத்தன்மை உடையது அல்ல.
முழுமையற்ற துல்லியமற்ற கணக்கேடுகள் என்பதால் கணக்கிடப்படும் லாபம் அல்லது நட்டம் நம்பகத்தன்மை உடையது அல்ல. வியாபார நடவடிக்கைகளுடன் உரிமையாளரின் நடவடிக்கைகளும் பதியப்படுதல். வியாபார நடவடிக்கைகளுடன் உரிமையாளரின் நடவடிக்கைகளும் பதியப்படுதல். உரிமையாளரின் தனிப்பட்ட நடவடிக்கைகள் வியாபார நடவடிக்கைகளுடன் கலந்து பதியப்படுகிறது. உதாரணமாக, சொந்த பயனுக்காக சரக்குகள் வாங்கியது வியாபார கொள்முதலுடன் சேர்த்து பதிவு செய்யப்படுகிறது. உதாரணமாக, சொந்த பயனுக்காக சரக்குகள் வாங்கியது வியாபார கொள்முதலுடன் சேர்த்து பதிவு செய்யப்படுகிறது. அடுத்த வினா, முழுமை பெறா பதிவேடுகளினுடைய குறைபாடுகள் யாவை? முழுமை பெறா பதிவேடுகளினுடைய குறைபாடுகள் யாவை? முதல் குறைபாடு, பதிவேடுகள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. பதிவேடுகள் முறையாக பராமரிக்கப்படுவது இல்லை. முழுமை பெறா பதிவேடுகள் முறை என்பது அறிவியல் தன்மையற்ற ஒழுங்கற்ற கணக்கேடுகள் பராமரிப்பு முறையாகும். சொத்து கணக்குகள், பெயரளவு கணக்குகள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. முழுமை பெறா பதிவேடுகள் முறை என்பது அறிவியல் தன்மையற்ற ஒழுங்கற்ற கணக்கேடுகள் பராமரிப்பு முறையாகும். சொத்து கணக்குகள், பெயரளவு கணக்குகள் முறையாக பராமரிக்கப்படுவது இல்லை. இருப்பாய்வு தயாரிப்பது கடினம். இருப்பாய்வு தயாரிப்பது கடினம். அனைத்து கணக்குகளும் தயாரிக்கப்படுவதில்லை. ஆதலால் கணக்குகளின் சரித்தன்மையை அறிய உதவும் இருப்பாய்வு தயாரிப்பது கடினம். அனைத்து கணக்குகளும் தயாரிக்கப்படுவது இல்லை. ஆதலால் கணக்குகளின் சரித்தன்மையை அறிய உதவும் இருப்பாய்வு தயாரிப்பது கடினம். அடுத்த குறைபாடு, வியாபாரத்தின் உண்மையான லாபம் ஈட்டும் திறனை கண்டறிவது கடினம். வியாபாரத்தின் உண்மையான லாபம் ஈட்டும் திறனை கண்டறிவது கடினம். உண்மையான சரியான லாபம் அல்லது நட்டத்தை இந்த முறையில் அறிய முடியாது. உண்மையான சரியான லாபம் அல்லது நட்டத்தை இந்த முறையில் நம்ம அறிந்து கொள்ள முடியாது. வியாபாரத்தின் நிதிநிலையை கண்டறிவது கடினம். வியாபாரத்தின் நிதிநிலையை கண்டறிவது கடினம். இம்முறையில் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் மதிப்பீடுகள் மட்டுமே பெறப்படுகிறது. எனவே உண்மையான நேர்மையான நிதிநிலையை அறிவது கடினமாகும். இந்த முறையில் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் மதிப்பீடுகள் மட்டுமே பெறப்படுகிறது. எனவே உண்மையான நேர்மையான நிதிநிலையை அறிவது கடினமாகும். அடுத்த குறைபாடு, தவறுகள் மற்றும் மோசடிகளை எளிதாக கண்டறிய முடியாது. தவறுகள் மற்றும் மோசடிகளை எளிதாக கண்டறிய முடியாது.
இந்த முறையில் தவறுகள் மற்றும் மோசடிகளை எளிதாக கண்டறிய முடியாது. இந்த முறையில் தவறுகள் மற்றும் மோசடிகளை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அடுத்த குறைபாடு, அரசு மற்றும் பிற அதிகாரிகளுக்கு ஏற்புடையது அல்ல. அரசு மற்றும் பிற அதிகாரிகளுக்கு ஏற்புடையது அல்ல. சட்ட தேவைகள் பூர்த்தியாவதில்லை. ஆகவே அரசு வரி விதிப்பு அதிகாரிகள் முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் எழுதப்படும் கணக்குகளை ஏற்பது கிடையாது. சட்ட தேவைகள் பூர்த்தியாவது இல்லை. ஆகவே அரசு வரி விதிப்பு அதிகாரிகள் முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் எழுதப்படும் கணக்குகளை ஏற்பது இல்லை. மூன்றாவது வினா, இரட்டை பதிவு முறை மற்றும் முழுமை பெறா பதிவேடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? இரட்டை பதிவு முறை மற்றும் முழுமை பெறா பதிவேடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? வேறுபாட்டின் அடிப்படை இரட்டை பதிவு முறை, முழுமை பெறா பதிவேடுகள் முறை. நடவடிக்கைகளை பதிவு செய்தல். பற்றுத்தன்மை, வரவுத்தன்மை ஆகிய இரண்டு தன்மைகளும் பதிவு செய்யப்படும். சில நடவடிக்கைகளுக்கு இரு தன்மைகளும் பதியப்படும். சில நடவடிக்கைகள் பகுதியாக பதியப்படும். சில நடவடிக்கைகள் இரு தன்மைகளும் பதிவு செய்யப்படும். சில நடவடிக்கைகள் பகுதியாக பதிவு செய்யப்படும் மற்றும் சில நடவடிக்கைகள் பதியாமல் விடப்படுகின்றன. பராமரிக்கப்படும் கணக்குகள். இரட்டை பதிவு முறையில் ஆள்சார் கணக்குகள், சொத்து கணக்குகள், பெயரளவு கணக்குகள் முழுமையாக பராமரிக்கப்படுகின்றன. ஆள்சார் கணக்குகள், சொத்து கணக்குகள், பெயரளவு கணக்குகள் முழுமையாக பராமரிக்கப்படுகின்றன. பொதுவாக ஆள்சார் கணக்குகள் மற்றும் ரொக்க கணக்கு முழுமையாக பராமரிக்கப்படுகிறது. சொத்து கணக்குகள், பெயரளவு கணக்குகள் முழுமையாக பராமரிக்கப்படுவது இல்லை. அடுத்த வேறுபாடு, இருப்பாய்வு தயாரித்தல். இரட்டை பதிவு முறையில் கணக்குகளோட சரித்தன்மையை அறிவதற்கு இருப்பாய்வை தயாரிக்கலாம். இரட்டை பதிவு முறையில் கணக்குகளோட சரித்தன்மையை அறிவதற்கு இருப்பாய்வு தயாரிக்க முடியும். முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் இருப்பாய்வு தயாரிப்பது கடினம். லாபம் அல்லது நட்டம். லாபம் அல்லது நட்டம். இரட்டை பதிவு முறையில் சரியான லாபம் அல்லது நட்டம் கண்டறிய வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு தயாரிக்கப்படுகிறது. இரட்டை பதிவு முறையில் சரியான லாபம் அல்லது நட்டம் காண்பதற்காக வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு தயாரிக்கப்படுகிறது.
பதிவேடு முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் சரியான லாப நட்டத்தை அறிய முடியாது. இந்த முறையில் லாப நட்டத்தை தோராயமாக அறியலாம். லாப நட்டத்தை தோராயமாக அறியலாம். அடுத்த வேறுபாடு நிதிநிலை அறிதல். இருப்புநிலை குறிப்பு தயாரித்து உண்மையான நிதிநிலையை அறியலாம். இரட்டை பதிவு முறையில் இருப்புநிலை குறிப்பை தயாரித்து உண்மையான நிதிநிலையை கண்டுபிடிக்கலாம். முழுமை பெறா பதிவேடுகள் முறையில் நிலையறிக்கை தயாரித்து நிதிநிலையை தோராயமாக அறியலாம். நிதிநிலையை தோராயமாக அறியலாம். பொருந்தும் தன்மை. இந்த இரட்டை பதிவிய கணக்கு வைப்பு முறைங்கிறது அனைத்து அமைப்புகளுக்கும் பொருந்தும். இம்முறை அனைத்து அமைப்புகளுக்கும் பொருந்தும். முழுமை பெறா பதிவேடுகள் முறைங்கிறது சிறிய அளவிலான தனி வாணிகம், தனியார் வணிகம் மற்றும் கூட்டாண்மை நிறுவனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். அடுத்த வேறுபாடு, வேறுபாட்டின் அடிப்படையில் நம்பகத்தன்மை. இரட்டை பதிவு முறை அறிவியல் பூர்வமான கணக்கியல் முறை. இரட்டை பதிவு முறை அறிவியல் பூர்வமான கணக்கியல் முறை, நம்பகத்தன்மை உடையது. முழுமை பெறா பதிவேடுகள் முறை நம்பகத்தன்மை உடையது அல்ல. ஏற்புத்தன்மை. வரி விதிப்பு அதிகாரிகள், நிதி நிறுவனங்கள், பயனாளர்கள் என அனைவருக்கும் இரட்டை பதிவு முறை ஏற்புடையது. வரி விதிப்பு அதிகாரிகள், நிதி நிறுவனங்கள், பயனாளர்கள் என அனைவருக்கும் இரட்டை பதிவு முறை ஏற்புடையது. ஆனால் முழுமை பெறா பதிவேடுகள் முறைங்கிறது அனைவருக்கும் ஏற்புடையது அல்ல. நன்றி மாணவர்களே.